அடுத்து டிசம்பர் மிடில் போய்ட்டு அவங்களுக்கு தெரியும் நியூ இயர் கிறிஸ்மஸ் பொங்கல்லாம் பெரிய பெரிய படங்கள் எப் அது மக்கள் தகுந்தாங்க அதே மாதிரி தான் சார் இப்போயும் நாங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கோம் யார் சார் இதில் கேட்டதில் அந்த நெகட்டிவில இதுலேயும் நெகட்டிவ் எல்லா நெகட்டிவ்லேயும் சில ரூல் பண்ணியிருப்போம் அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை இதெல்லாம் எங்கே வந்து நிற்கும்னா ஒரு ப்ரோவேட்டில் வீடுன்னு அப்படின்னு ஒருத்தர் இருப்பான் ப்ரோவேட் தேவை வந்து பைடியில் இந்த படத்தை அதே மாதிரி இதே யூனிட் பூராவே மதியில வச்சு அந்த வார்த்தைகள் சரியா சொல்லுங்க சமூக நீதி பெரிய வார்த்தை அது பெரிய அரசியல் சொன்னாங்க இப்போ என்னன்னா நான் தான் சொன்னேன் இந்த கதை கரு வந்து நம்ம வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க படம் பார்க்குறவங்க வீட்டில் இல்லை பேப்பர்ல நியூஸ்ல படிக்கிறோம் மூணு விதம் தான் ஒண்ணு பெண்கள் டெய்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த சோசியல் மீடியாவில் எப்படி பாதிக்கப்படுறாங்க சோசியல் மீடியாவால இப்போ கூட நீங்க பாத்துட்டு இருப்பீங்க யோசர்ல அவங்க லவர் சொன்னதுக்காக ஒரு பொண்ணு ஒரு பெரிய விஷயம் பண்ணிடுச்சு அதெல்லாம் அது மாதிரி ஒரு விஷயம் இதுக்குள்ள இருக்கு ஒரு பொண்ணு சோசியல் மீடியாவில் பண்ண யூஸ் பண்றதுல மட்டும்தான் அவங்க வாழ்க்கை ஒரு பிரச்சனை வருதானா அப்படி இல்லை ஃப்ரெண்டுன்னு நம்புறவங்களாலையும் வருது அதை சொல்லியிருக்கோம் இன்னொரு கேரக்டர் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பேருக்கு வந்து நம்ம கடன் கொடுத்துருப்போம் சில இதுக்கு நண்பர்காக பண்ணியிருப்போம் அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை இதெல்லாம் எங்க வந்து நிக்கணும்னா ஒரு புல்லட்ல வீரன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பான் அவனை யாராலையும் தொட முடியாது அவனுடைய தம்பி அந்த தம்பி ஒரு சின்ன விஷயம் பண்ணும்போது தொட முடியாது இல்லையா இப்போ என்ன பண்ணலான்னா இப்போ நேராக போனா வீரன்ட்ட வீரனோட அந்த புல்லட் தான் அதை அந்த அதிகாரத்தோட அடையாளம் இப்போ இந்த மூணு பேர் ஊரை விட்டு காலி பண்ணி வரவரு வீட்டில் ஒரு பிரச்சனைக்காக நியாயம் கேட்குறவரு இவங்க எல்லாம் போய் இந்த புல்லட்டில் நிற்பாங்க ஸோ கிளைமேக்ஸ் அந்த புல்லட் வச்சு தான் முடிச்சிருக்கும் ஸோ இது ஒரு சோசியல் காஸ்ட் அந்த இது இருக்கும் இதெல்லாம் மிக்சடு தான் இந்த சுப்பன் அதுதான் நான் சொன்ன மாதிரி தீய எண்ணம் கொண்ட எல்லாருமே அரக்கர்கள் தான் அந்த அறக்கரை அழிக்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா சூரசம்பாரம் மாதிரி இதுல அப்படிதான் ரிவெஞ்சு தான் எடுத்திருக்கோம் இது ஒரு பேசிக்கா சென்டிமெண்ட் இருக்கும் ரிவெஞ்சு இருக்கும் ஒரு தாயை காப்பாத்துறதுக்கு ஒருத்தன் எந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகலாம் போகலாம் போகக்கூடாது ஒருத்தன் தன்னை கூட பிறந்தவங்களுக்காக என்னென்னலாம் பண்ணலாம் எதுக்கு ரெடியாக இருக்கான் ஒரு குடும்பம் எங்கே ஒரு ரிவெஞ்ச் எடுக்குது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இதில் இருக்கு சார் இது எல்லாமே மிச்சடாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக செண்டிமெண்ட்ஸ் அஸ் அ ரிவென்ச் ஆக்ஷன்ஸ் இருக்கும் நீங்களே பார்த்துருப்பீங்க ட்ரைலர் இதுதான் இதோட கதை படம் ஃபஸ்ட்டு படம் வந்து தேனி டு மெரி டு தேனி வந்து

அதுதான் சகல் ரெக்கார்ட் கரெக்டா அதுக்கப்புறம் வழக்கு நிறைய வந்துச்சு அது நல்ல கேள்வி செகண்ட் படம் தான் அந்த பைடி அது லிம்கா ரெக்கார்டு இந்த கேமரா இந்த படம் வந்து நாங்க ரெட் யூஸ் பண்ணிருக்கோம் ஆக்சுவலா நிறைய பேர் கேட்கலாம் டிஎஸ்எல்ஆர் சினிமாட்டோகிராஃபர் டிஎஸ்எல்ஆர் அப்படிலாம் யூஸ் பண்ணி ஏன் ரெட் நீங்களே போறீங்கன்னு ஆக்சுவலா இது முதல் படம் என்னுடைய தயாரிப்பாளர் இருக்கு எனக்கு நிறைய டிஎஸ்எல்ஆர் இல்லை இன்னைக்கு லேட்டஸ்ட் வந்துருக்கு அதை விட ஆனா ஒரு படம் பண்ணும்போது அவருடைய நண்பர்களும் வருவாங்க என்னப்பா படம் பண்றேன்னா ஏதோ சின்ன கேமரா வச்சுட்டு இருக்காங்க கேட்டு பண்ணியா கரெக்டான ஆளான ஒரு பிரச்சனை வரக்கூடாதுக்காகவே நாங்கள் ரெடியாக ப்ரூவ் பண்ணியிருக்கீங்களே சார் இருக்கோம் இருந்தாலும் ப்ரொடியூசருக்கு ஃபர்ஸ்ட் பண்ணுறதுனால ரெட்டில் பண்ணுவோம் அப்படின்னு சாரோட டிஸ்கஸ் பண்ணி தான் இது ரெட்டில் பண்ணியிருக்கேன் சார் வாழ்த்துக்கள் சார் நன்றி மாப்பிள்ளை பேசும்போது சொன்னார் சமூக நீதியை பற்றி இந்த படம் பேசுதுன்னு சொன்னார் நீங்கள் என்ன மாதிரி சமூக நீதி அரசியல் இந்த படத்தில் வந்து நீங்கள் காட்டிடுவீங்க என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த படம் நான் நினைச்சேன் அந்த கேள்வி வரும் அந்த வார்த்தை வந்து தவறான வார்த்தை தவறான வார்த்தைன்னா எல்லாருக்கும் அதுக்கு பிரச்சனை பண்ண இந்த படத்துல வந்து சமூக நீதியெல்லாம் நம்ம சொல்லல அரசியலும் கிடையாது சமூகத்துல நடக்கக்கூடிய அநியாயங்கள் தவறுகள் அந்த தான் இந்த படம் வார்த்தைகள் சரியா தெரியாத சொல்லியிருக்காரு சமூக நீதி பெரிய வார்த்தை அது பெரிய அரசியல் நாங்க அதுக்குள்ள வரல சொப்பம் ஜெயிக்கணும் நடக்கிற ரொட்டேரியன் நிறைய பேர் போயிருக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் இருந்திருக்காங்க சார் சத் இந்த படம் உருவானது காரணமே பாண்டியன் கிளூப் தான் அங்கே தான் இந்த ப்ரொடியூசர் நான் சந்திச்சேன் இப்போயும் பார்த்தீங்கன்னா இந்த படம் நான் காமிச்சேன் சார் கூட நிறைய ரோட்டரி மெம்பர்ஸ் இன்னும் சில பேர் பார்த்து சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க இப்போ ரிலீஸ் அப்பாவும் எங்களுக்கு ஒரு பேக் இருக்க இருக்கதா ஃபுல் சப்போர்ட் ஒவ்வொரு ஊர்லயுமே அவங்க இந்த படத்தை கொண்டு போறதா சொல்லியிருக்காங்க காயத்ரி

மீதி டோட்டல் படுத்த ஒரு மியூசிக் உள்ள வர மாண்டேஜ் சாங் அதுவே நம்ம பேர் சொல்லும் போது பிட் சாங் அதுவே நானே சிரிச்சேன் ஆத்தாடி இந்த மாண்டேஜ் சாங்ஸ் வந்து மற்ற எல்லாமே பண்ணிருக்காரு ரவிநந்தன் சாருன்னு நன்றி சொல்லிட்டு அந்த சாங் பண்ணி தந்தது மட்டும் சார் பண்ணி தந்திருக்காரு இதோட சக்சஸ் எல்லாம் சாரும் வருவார் மீட் பண்ண சொல்லுங்க சிவானி அதாவது ஒரு பாடம் கூட போயிருவாங்க ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க சொன்ன உடனே ரெண்டு பாட்டம் ஸ்டேஜ்ல பாடிக்க ஆரம்பிச்சிங்க அந்த அனுபவத்தை சொல்லுங்க நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பாடணுன்றது என்னோட மிகப்பெரிய கனவு ஸோ அது ரொம்ப நாள் இது வந்துட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை எல்லா பாட்டுமே நான் கேட்கறது எல்லாமே மனசுக்குள்ள என்றைக்குமே இருந்துட்டே இருக்கும் படிப்பை விட பாட சொன்னால் தட்ஸ் மோர் யூ யூனோ ஃபேவரட் ஃபார் மீ ஸோ ஆப்வியஸ்லி அடுத்த படத்துல எத்தனை நாயகன் எத்தனை நாயகி யார் மெயின் ரோல் பண்ணிருக்காங்க இதுல வந்து எல்லா படத்துல மாதிரி ஹீரோ ஹீரோயின்லாம் நான் யாரையுமே கமிட்டும் பண்ணல யார்ட்டையும் சொல்லவும் இல்லை அந்த அந்த கமிட்மெண்ட் நான் யாருக்குமே லீட் ரோல் ஒவ்வொரு கேரக்டரும் ஆனா ஒரே ஒரு வார்த்தை கொடுத்தேன் நீங்க வந்து பண்ணிட்டு போகும்போது இந்த படம் பார்க்கும்போது ஏன்டா ஏண்டா இதுக்கு போனோம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நீங்க யாரும் நினைக்க மாட்டீங்க ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவங்களுக்கான ஒரு பிளே அவங்களுக்கான ஒரு நியாயம் அவங்களுக்கான ஒரு ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன் அதனால் நான் இதில் லீடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமாக மூணு சுமக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வீரன் அது ப்ரொடியூசர் சார் பண்ணியிருக்காரு அப்புறம் ஸ்ரீராம் பாலகாசன் பண்ணியிருக்காரு அப்புறம் அன்பு அது வந்து ஸ்ரீதேவ் பண்ணியிருக்காரு இவங்க மூணு பேருக்குள்ளே தான் மற்ற எல்லாருமே வருவாங்க ஸோ இப்படி தான் இந்த படம் டோட்டலாகவே போகுது ப்ரொடியூசர் சார் இது புது தொழில் புது இது எப்படி இருந்தது உங்கள் அனுபவம் இதில் நான் என்னத்தை கற்றுக்கிட்டீங்க கண்டிப்பாக சார் அதாவது ஆல்ரெடி வந்து நான் வந்து கிரீஸ் அப்படின்னு சொல்லி ஆட்டோ ஷோரூம் வச்சுருக்கேன் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரும்போது அது எனக்கு ஒரு புதுசாக இருந்துச்சு ஆனால் எப்படி சொல்கிறது மதுரையில் நிறைய இடத்துல நான் சின்ன பிள்ளைகள் இருக்கும்போது படம் நிறையா எடுப்பாங்க போய் வேடிக்கை பார்ப்பேன் அப்புறம் படம் எடுக்கிறாங்களே இப்போதான் நடிக்கிறாங்களே நம்மளால் நடிக்க முடியாத ஒரு சின்ன இயக்கம் சின்ன வயதிலருந்தே இருக்குது அதை டைரக்ட் சார் மூலம் வந்து நிறைவேற்றிருக்கீங்க இன்னைக்கு அதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் சார் சிற ஆசை நீ தான் ஹீரோ பையன் கேரக்டர் பண்ணிட்டிருக்கீங்க அண்ணன் கேரக்டரு அதாவது ஒரு ஸ்டுடியோவில் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக பெரிய ஹிட்டு சீரியலு இப்போ முதல் முறையாக மதுரைக்கு போய் மதுரைக்கு போய் பெரிய திரு நடிக்கிறீங்க அந்த அனுபவம் எப்படி இருக்குது ஃபர்ஸ்ட் டைம் சார் நான் இதுக்கு முன்னாடி மதுரைக்கு போனதே இல்லை சபரிமலைக்கு மாலை போட்டப்போ ஒரு தடவை மீனாட்சி கோயிலுக்கு கூப்பிட்டு போய் இதான் கோயில் உள்ளே சுற்றி காமிச்சு கூப்பிட்டு வந்துட்டாங்க அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இப்போ தான் ஷூட்டிங் எங்கன்னு கேட்டேன் மதுரையில் சொல்லி சொன்னாங்க ஆக்சுவலாக எனக்குள்ளேயே ஒரு ஆத்மாத்தமான ஆசை என்னன்னா இந்த தொழில் சார்ந்து நான் பல ஊர்களுக்கு டிராவல் பண்ணுறது எனக்குள்ளே ஒரு ஆசை இருக்குது ஸோ அது விஷயமாகவே கூப்பிடும்போது இன்னொன்று நான் இப்போ ஒரு பத்து படம் நடிச்சிருக்கேன் இந்த பத்து படத்துலேயே என்னை ரொம்ப நல்லா தாங்குனாங்கன்னு சொன்னால் அது இந்த படத்துல தான் எனக்கு உண்மையிலேயே நான் ஒரு ஆர்டிஸ்டாக என்னை ஒரு நல்லா ஃபீல் பண்ண வச்ச தாங்கின படம்னு பார்த்தீங்கன்னா அந்த பெருமையும் அந்த வாழ்த்துக்களும் சாருக்கு என்னைக்கு இருக்கணும்

தொடர்ந்து நெகட்டிவ் ரோலா நடிச்சுட்டு இருந்த யாசரை வந்து இப்போ வந்து நீங்க பாசிட்டிவா நடிக்க வச்சிருக்கீங்க அதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா இல்ல இதுலயும் பாசிட்டிவ் இல்ல இல்ல இப்ப அவர் மேடையில தான் பாசிட்டிவா நடிச்சிட்டு இருக்காரு இல்ல இல்ல இதுலயும் பாசிட்டிவ் இல்ல நெகட்டிவ்ல இது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர் ஸோ எல்லாரும் கண்டிப்பா இந்த படமா பார்த்தா கண்டிப்பா சொல்லுவாங்க என் கேரக்டர் பத்தி ஏன்னா டைரக்டரும் இன்னைக்கு சொன்னாங்க ப்ரொடியூசர்ஸ் யாரும் சொன்னாங்க படம் பார்த்துட்டு எக்ஸ்பெஷலி உங்களுக்கு சொன்னாங்க ஏன்னா ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பார்த்து எல்லாரும் நிறைய பேர் திட்டு நானும் திட்டு வாங்கியிருக்கேன் இந்த படமாக பார்த்தா ஆக்டிங் வைஸ் ரொம்ப பாராட்டுவாங்க அதுக்கு தான் ரொம்ப நன்றி சார் படம் எடுக்கிறது ஈஸி ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் இந்த சவாலை எதுவும் இந்த வருஷத்துல ரிலீஸ் பண்ண போறீங்க எப்படி இதை வந்து சமாளிக்க போறீங்க ஏன்னா பெரிய படம் ஒரு நாளைக்கு நீங்க பதிமூணு படம் பன்னெண்டு படம் வருது அந்த கூட்டத்தில் எப்படி நீங்க அதுக்கான வேலையில் பேசிட்டு இருக்கோம் சார் கரெக்டான பிளானிங் இன்னும் இல்ல ஏன்னா சார் படத்தை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணலாம் நாங்க இப்ப ரிலீஸ்னா நான் என்ன சொன்னேன்னா அடுத்து டிசம்பர் மிடில் போயிட்டா உங்களுக்கு தெரியும் கிறிஸ்மஸ் பொங்கல்லாம் பெரிய பொங்கல் படங்கள் எலெக்ஷன் எடுத்து வரப்போகுது எலெக்ஷன் வந்துருச்சுன்னா நம்ம கண்டிப்பா போஸ்ட் ஓட்டோ ஓடா இருக்காது எதுவுமே தெரியாது ஸோ வந்தா இந்த வருஷம் வந்துட்டா ஓகே சார் இன்னொன்று என்ன பெரிய பிரச்சனைனா நான் சாட்டை சொல்லும்போது சார் நம்ம படம் எடுத்துட்டோம் இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆறு மாசம் வெயிட் பண்ணோம்னா ஒரு மாதம் நீங்க நண்பர்கள் வீட்டில் கேட்கும்போது ஈஸியாக ஈஸியா சொல்லுவீங்கல்ல பா இதெல்லாம் பாப்பா ரெண்டாவது மாசம் கேட்கும் கொஞ்சம் சொல்லுவீங்க மூணாவது மாசம் என்னாச்சின்னு கேட்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கோவரும் ஆறாவது ஒடுங்க பண்றீங்கன்னா இது டோட்டலாகவே இதாயிரும் சார் நம்ம இப்போ இருக்க ஹாப்பிலே போயிடுவோம் பார்த்துடலாம் சார்ன்னு சொல்லியிருக்கோம் ஸோ சின்ன சின்ன நம்பிக்கைகள் நான் எப்படி நீங்கள் கேட்டு மதுரெட்டு தண்ணி பண்ணும்போது முதல் நாள் தான் சென்சார் ஆச்சு எட்டு தான் கிடச்சிச்சு மக்களுக்கு பிடிச்சதுனால வேற மாதிரி ஆச்சு மக்களுக்கு பிடிச்சா கொண்டு போயிடுவாங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு சார் அது போக அந்த இதில் ஒன்று சொன்னேன் கமல் சார் படம் வந்துச்சு ஒன்னே போல கமல் சாரோட போட்டியானு உச்சி மலைக்கு ஏறி வந்துட்டேன் கொதிச்சா தப்பிக்கிறதுக்கு சின்ன சோர்ஸ் இருக்கும் ரிட்டர்ன் ஆனால் எத்தனை வருஷம் ஆகணும் தெரியாது அதனால நான் குதிக்கிறேன்னு சொன்னேன் போட்டி அது மக்கள் திறகு அதே அதே மாதிரிதான் சார் இப்பயும் நாங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கோம் யார் சார் இதில் கேட்டதால் அந்த நெகட்டிவ்ல இதுலயும் நெகட்டிவ் எல்லா நெகட்டிவ்லையும் சில ரூல் வச்சிருப்பாங்க நான் இப்படிதான் பண்ணுவாடு ஸோ அது மாதிரி பெண்கள்ட தப்பான ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம் அப்படி இல்லாமல் ஒரு கேரக்டராக இருக்கும் ஆக்டிங் ஸ்கோப் ரொம்ப இருக்கும் அது மாதிரி சிங்கிள் ஷார்ட் இந்த படத்தில் சிங்கிள் ஷர்ட் ரெண்டு பேரும் நடிச்சாங்க எனக்கு அதில் யாசரும் எனக்கு ஒரு ஹென்ஷர்ட் கண்ணிமிக்காமல் என்னை பார்த்துட்டே இருக்கணும் கேமராவை அப்படின்னு சொன்னேன் அதையும் சூப்பராக பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்லா வந்துருக்கும் அது மாதிரி நிறைய சேலஞ்ச் எல்லாருமே எடுத்துருக்காங்க டே நைட் சொன்னது தான் ஸோ அதனால சார் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நம்ம வந்துடுறேன்னா இதை புடிவ கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் தெரியவே சொல்றேன் தேங்க்யூ தேங்க்யூ